இறக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட கிட்டத்தட்ட ஈரோடு, கோயம்புத்தூர் சைட்லாம் போயிட்டு, பள்ளிப்பாளையம் சைட்லாம் போய் கிட்டத்தட்ட 2-3 ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாரு. ஐயா வந்து ஜோதிடத்துறை வளர்ச்சிக்காக எங்க மாநாடு நடத்தினாலும் ஐயாவை கூப்பிட்டா உடனே போயிட்டு அந்த மாநாடு நடத்துறதுக்கும் ஒரு பெரிய லெவலில் பொருள் உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்து அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவர் முறையை தான் பார்த்து பயன்படுத்தி சொல்றேன்னு சொல்லாம கூட சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு பத்திரிகை பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனில் நீண்ட காலமாக அவர் எங்களுடைய யூனியனுடைய மாநில ஆலோசகராக இருந்தார்கள்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அந்த சிரிப்பு.
அவருடைய இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
நம்ம இவர்கிட்ட கொடுத்தது ஜாதகமா ரேஷன் கார்டான்னு தெரியாத அளவுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் பேரையும் சொல்லுவார்னா அது Nellai Vasanthan ஒருத்தர் தான்.
அவர் மேலே இருக்க அன்பு மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம்.
இன்னொரு ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தா ஜோதிடம் என்றாலே அது NKV சிஸ்டம்ங்கிறது தான் வரும்.
அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறாங்க.
நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்டாக முருகு பாலமுருகன் சார் வந்திருக்காரு. மேடைக்கு வரணும் சார்.
வணக்கம். ஐயா வந்து கிட்டத்தட்ட 86, 87லேருந்து தெரியும் எனக்கு. 10 வயசுலேருந்தே தெரியும் எனக்கு ஐயாவை. அப்பாவுடைய பழக்கம், அப்பாவுடைய நட்பு அந்த காலத்துலேருந்தே கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக நாங்கள் நடத்தக்கூடிய அனைத்து ஜோதிட மாநாட்டுக்கும் நாங்கள் நடத்தினதுக்கும் விஜிபி நடத்தினதுக்கும் பல்வேறு ஓம் உலனா ஐயாவோட இணைந்து நடத்தின யாகங்கள் அனைத்திலுமே வந்து ஐயா கூட வந்து அப்பா பயணித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு பிறகு நடத்தின 4-5 ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா அந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் கலந்துருக்காரு. ஐயா வந்து அதாவது வந்து அலுவலகத்தில் வந்து தான் இருக்குன்றத வெளியில யாருக்கிட்டையும் சொல்லாம ஜோதிடம் பார்த்த ஒரே ஜோதிடர் அவர் தான். அதுல வந்து மறுக்கவே முடியாது. இப்பெல்லாம் நாங்கெல்லாம் ஜோசியர் இருக்கணும், நாங்கள் இத்தனை மணி காலைல இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு இருக்கிறேன்னு சொல்லுவோம். ஆனா ஐயா இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் விரும்பினாதான் பார்க்க முடியும் கிளைண்ட்டு. நீங்க எத்தனை தடவை ஃபோன் அடிங்க எல்லாமே எங்கேஜ் டோன் தான் கேட்கும். அவர் விரும்பி இவங்களை பார்க்கலாம்னு நினைச்சாதான் பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு பண்போட, பண்புன்னா அவருடைய ஒரு கேரக்டர், அந்த மாதிரி கேரக்டர் வச்சிருந்துட்டு ஜோதிடத்துல வந்து பெரிய லெவலில் சாதனை பண்ணவர். பல விஷயங்களை வந்து ரொம்ப ரகசியமா பேசி ரொம்ப பல விஷயமே பேசினவர். அவர் கூட பயணித்தவங்க நிறைய பேருக்கு வந்து ஜோதிடத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரு வித்தியாசமான முறையில் அவர் சிஸ்டத்தில் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. நான் அந்த சிஸ்டத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கல, அதாவது அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. என்னுடைய பணி நிமித்தமாக எனக்கு இருக்கக்கூடிய அலுவலக நிமித்தமாக இருக்கக்கூடிய ஒரு வேலை பளுவிலேயே வந்து மற்ற எதுக்குமே போகல. நான் பாரம்பரியத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்கேன். ஐயா மறைஞ்சி 3 வருஷம் ஆகுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இந்த குறுகிய காலத்தில் வந்து ரொம்ப நல்லா இருந்தவர் வந்து திடீர்னு போய் பாதிக்கப்பட்டது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அவர் வந்து இறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட கிட்டத்தட்ட ஈரோடு, கோயம்புத்தூர் சைட்லாம் போயிட்டு, பள்ளிப்பாளையம் சைட்லாம் போய் கிட்டத்தட்ட 2-3 ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தார். அதாவது இன்றைக்கே பார்த்தீங்கன்னா இப்போ என்னெல்லாம் கூப்பிட்டா கூட, வெளியூர் கூப்பிட்டா கூட, ஏன் சார் இன்னைக்கு இந்த வயசில் வந்து நான் என்னால் முடியாது சார், என்னால் முடியாது சார்னு சொல்லுவோம். அதுவும் அந்த நேரம் கொரோனா நேரத்தில் வந்து ஐயா வந்து ஜோதிடத்துறை வளர்ச்சிக்காக எங்கே மாநாடு நடத்தினாலும் ஐயாவை கூப்பிட்டா உடனே போயிட்டு அந்த மாநாடு நடத்துறதுக்கும் ஒரு பெரிய லெவலில் பொருள் உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக இருந்தார். எல்லாருக்குமே ரொம்ப உதவியாக இருந்தார். அவருடைய இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவருடைய பழக்க, அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவர் முறையை தான் பார்த்து பயன்படுத்தி சொல்கிறேன்னு சொல்லாமல் கூட சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்னைக்கு வந்து 3 வருஷம் ஆகுது ஜோதிடத்துறைக்கு. இந்த பிப்ரவரி 5 என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பான நாள். ஏன்னா வந்து ஐயா இறந்திருக்காரு இன்னைக்கு. இதே நாளில் வந்து இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியில் இருக்கக்கூடிய ஏஎம் இஸ்மாயில் பாய் அவர்கள் இன்னைக்கு காலையில் வந்து இறந்துட்டாரு. அவருக்கு 97 வயசு ஆகுது. அதை வந்து இந்த ஜோதிடர்கள்லாம் கலந்துருக்கிறதுனால அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய சொந்த ஊருக்காரரு, எங்கள் அப்பா ஊர்லேருந்து முருகராஜன் அப்பா ஊரோடைய இருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஜோதிடர், கிட்டத்தட்ட 97 வயசு ஆகுது இன்னைக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, என்னுடைய மாநாட்டில் கூட பேசியிருக்காரு, நிறைய பத்திரிகைகள் எழுதுற ஏஎம் இஸ்மாயில் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மாறுப்பு, அதாவது வந்து முஸ்லீமாக இருந்து ஜோதிடத்துறையில் நிறைய பரிகாரங்கள் சொல்லி நிறைய பண்ணார். அவரும் இன்னைக்கு காலைல இறந்துட்டாரு. அதை தகவல் வந்து எனக்கு ஒரு 8, 8:30க்கு கிடைச்சிது. என் சகோதரர் வந்து அனுப்பி வச்சேன், நேரில் அனுப்பி வச்சேன். இப்போ காலைல போய் பார்த்துட்டு வர சொல்லி, எங்களுடைய சொந்த ஊருக்காரர் அவர், அதையும் வந்து இங்கே பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து இதுக்கு அப்புறம் ஐயா எனக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, ஐயா இருக்கும் போதே வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிருந்தாருன்னா இந்த அகாடமிக் வந்து இன்னும் பெரிய லெவலில் சிறப்பாக இருந்திருக்கும். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், அவங்களோட வருத்தத்தில் என்னுடைய வருத்தம். ஏன்னா ஐயா இருக்கும் போதே ஐயாவே நேரடியாக கிளாஸ்லாம் போட்டிருந்தாருன்னா வச்சிங்களேன், ஒரு வாரம் ஒரு கிளாஸோ மாதம் ஒரு கிளாஸோ எடுத்திருந்தா இந்த அகாடமி வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகிருக்கும். இன்றைக்கும் ஒன்றும் குறை கிடையாது. அம்மாவும் அவங்க அக்காவும் சேர்ந்து ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நம் special guest Siva Tamilvalan sir, Tamil Nadu press and media reporters யூனியனோட head. வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவ தமிழவன். நானும் ஐயாவும் ஒரே மாவட்டத்துக்காரர்கள். எனக்கு தூத்துக்குடி, அவங்களுக்கு கோயில்பட்டி. கிட்டத்தட்ட 1994 முதல் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையிலே சொல்ல வேண்டுமென்றால் என்னையும் என்னுடைய பத்திரிகை துறையும் வளர்த்து ஆளாக்கியவர். என்னை போல் இன்று தமிழ் துறையில் பத்திரிகை துறையில் பிரபலமாக இருக்கக்கூடிய சில நண்பர்களையும் அவர் நண்பர்களாக்கி ஆளாக்கி வளர்த்தவர். 11 ஆண்டுகளுக்கு முன்பு தூத்துக்குடிக்கே வந்து எனது மகனின் திருமணத்தை நடத்தி கொடுத்தவர். அப்படிப்பட்ட குடும்ப நண்பர். அவர் குடும்பத்தில் ஒருவனாக என்னை கருதினார், என்னை இயக்கினார். எந்த ஒரு ஆண்டுக்கு இருமுறை என்னை பற்றி அவரே, என்னுடைய ஆரோக்கியம் அவர்கிட்ட இல்லை, இருந்தாலும் இப்படி பண்ணுங்கள், இப்படி செய்யுங்கள், அப்படி போங்கள் அப்படின்று ஆலோசனை கொடுப்பார்கள். அதன்படி நான் நடந்துதான் இன்று இந்த இடத்துக்கு வர முடிந்தது. அந்த அளவுக்கு என் மீது அக்கறை உள்ளவர்கள் அவர்கள். அதனால்தான் என்னுடைய தமிழ்நாடு பத்திரிகை பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனில் நீண்ட காலமாக அவர் எங்களுடைய யூனியனுடைய மாநில ஆலோசகராக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சித்தர் மகான் இன்று நம்மளை விட்டு விலகி 3 ஆண்டுகள் ஆகின்றன. அந்த பிப்ரவரி 5 அவருடைய இழப்பு எனக்கு மட்டுமில்ல, ஜோதிட உலகத்துக்கு பேரிழப்பு என்று முருகராஜேந்திரன் ஐயா அவருடைய பையன் மகன் சொன்னார்கள். அதே போல உண்மைதான். அவர் இறந்தது எனக்கு பாதி பலம் போய்விட்டது. அதன் பிறகு கடந்த ஆண்டு என்னுடைய சன் மகன் செப்டம்பர் 19ஆம் தேதி காலமாகிவிட்டார், ஒரு மஞ்சக்காமாலை வியாதிக்கு பாதிக்கப்பட்டு. இந்த இருவரும் என்னை விட்டு தூர விலகியதும் என்னுடைய முழு பலமும் இல்லாமல் வெறும் உடலாகத்தான் நான் இருக்கிறேன். அவருடைய ஆத்மா என்னை இயக்குகிறது என்று நான் நினைக்கிறேன். அதே போல அவர்கள் நம்மை விட்டு சென்றாலும் அவரது குடும்பத்தார் அக்கா மீனாட்சி அவர்கள், தங்கை தம்பி மாருதி அவர்கள் என்னை அவர்களை விட நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள், பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த உறவும் நட்பும் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த Nellai Vasanthan ஐயா குடும்பத்தாருக்கும் அவரது நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
புக் லான்ச், கேள்வி பதில், இந்தியன் அஸ்ட்ராலஜி.
சார் வந்து தொலைக்காட்சியில் நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது எல்லா தொகுப்பாக எடுத்து நம்ம வந்து ஒரு புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்.
அனைத்து நூலகங்களுக்கும் போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.